Om Sai Ram. நம்முடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் சாய் வரலட்சுமி அவர்களுடைய கனி வந்து பிறந்த குழந்தைகளிலே அதிசயமான ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் இந்த குழந்தை இந்த குழந்தை சாய் தியானேஷ். பெயர் வந்து சாய் தியானேஷ் அப்படின்னு பேரு. அது அப்பா அம்மா வந்திருக்காங்க. நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல ஒவ்வொரு குழந்தையும் அந்த ஆறரை ஆண்டுகளை பிறந்திருக்குது. பிறந்த குழந்தைகளை அனைவருமே இந்த மாதிரி அழகான குழந்தைகளை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இதுல ஐயா பேர் உங்க சொல்லுங்க.
பேர் குணசேகரன்.
ஆ, எங்கேருந்து வரீங்க?
குணசேகரன். முடிச்சூர் லட்சுமி நகர்.
எத்தனை வருஷம் குழந்தைலாம் வந்தீங்க?
பதினஞ்சு வருஷம்.
அந்த அம்மா அம்மா பேரு ஆ வாங்க.
சுவிதா. சுவிதா.
எங்க டாக்டருக்கெல்லாம் நிறைய போனீங்களா? ஆ, நிறைய நிறைய மருத்துவம்லாம் போய் பார்த்துருக்கீங்க.
போயிருக்கோம் போயிருக்கோம். நான் போய் பார்த்தேன்.
மருத்துவ முறைகள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. குளோபல் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணுறீங்க. மருத்துவமனையில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க.
மருத்துவமனை வாங்க.
பதினஞ்சு ஆண்டுகள் கழிஞ்சு
பதினஞ்சு ஆண்டுகள் கழிச்சு எனக்கு இங்கே சாய்பாபா வண்டலூர் வண்டலூர் பக்கத்தில் சாய்பாபா கோயில் வந்தேன்.
சார்
இங்கே சொன்னாங்க கனி கொடுத்த குழந்தை அதை நம்பி நான் வண்டலூர் தன் சாய்பாபா கோயில் பார்த்தேன்.
கேட்கல
இங்கே கனி கொடுக்குறாங்க அம்மா, கனி கொடுத்தா நம்ம குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டேன்.
பிறக்கும்.
அதை நம்பி நான் வந்தேன். ஒம்பது வாரம் ஒம்பது வாரம் தொடர்ந்து நான் ஒம்பது வாரம் வந்துட்டே இருந்தேன்.
ஆ,
ஒம்பது வாரம் தொடர்ந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை குழந்தை
ஆண் குழந்தை அழகாக பிறந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு. அம்மா கையில் வாங்கினீங்க.
அம்மா கையில் வாங்கி
அப்பாவுடைய அருள். இந்த சென்னையில ஒரு கர்ப்பரட்சாம்பிகை அப்படின்ற அளவுல யாருக்கெல்லாம் இந்த கர்ப்பம் தரிக்கிறதுக்கு தள்ளி போதும், பிரச்சனைகள் இருக்குதோ, ஆணுக்கு பிரச்சனை இருந்தாலும் பெண்ணுக்கு பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சரி செய்து அப்பா அவங்களுக்கு வந்து ஒரு வரம் வரம் தந்து அந்த வரத்தின் மூலமாக பிறந்திருக்கிற குழந்தை இந்த குழந்தை இவ்வளவு அழகா ஆண் குழந்தை பாபா பாபா பாபான்னு சொல்லிருக்கிறாரு.
பாபா சொல்லு, பாபா பாபா பாபா
அவர் வேற
டெய்லி ஏன் சொன்ன பாபா பாபா என்ன இருக்கும், பாபா தான் கூப்பிடுவான். பாபா பாபா தான் கூப்பிடுவான்.
பாபா தான் கூப்பிடுவார்.
அம்மா அப்பா பாபா பாபா.
பாபா அப்பா. இன்னைக்கு வந்து அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பிறந்த நாள் இல்லையா அவருக்கு?
ஆ போறாங்க.
சாய் தியானேஷ்க்கு இன்னைக்கு பிறந்த நாள், முதல் பிறந்த நாள், முதல் பிறந்த நாள். அதனால பாபாவுக்கு நன்றி சொல்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வாழ்த்துங்க.